அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்குன்னா, காமாட்சி அம்மன் மற்றும் வடபத்திர காளியம்மன் கோயிலில் இருக்கோம். மிக சிறப்பான கோயிலாக இருக்குது. அவ்வளோ அற்புதமான கோயிலாக இருக்குது. இங்கே வந்து மூன்று நாட்கள், முதல் மூன்று நாட்கள் நவராத்திரி ஆரம்பமாகிருக்கு. முதல் மூன்று நாட்கள் துர்க்கைக்கும், ரெண்டாவது நாட்கள் லட்சுமிக்கும், மூணாவது மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதிக்கும் வேண்டப்படுகிறது. இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மனை நினச்சி, காமாட்சி அம்மனை நினச்சி வேண்டிக்கிட்டு போனால் நாற்பத்தெட்டு நாட்களில் எந்த தோஷமாக இருந்தாலும் விலகிடுன்றாங்க. இங்கே கொலு வச்சுருக்காங்க, அற்புதமாக இருக்குது. அந்த கொலுவை பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. காமாட்சி அம்மனை பார்த்தோன்னா நம்ம நேரில் பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அற்புதமான கோயிலாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து நல்லா நல்லபடியாக வந்து வணங்கணும்னா நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். இந்த வீடியோவை பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி புண்ணியத்தையும் செல்வத்தையும் அடைய வேண்டும் என்பது என்னுடைய அவா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் கோயிலில் உள்ள தாத்பரியங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். தாத்பரியங்கள் கோயிலுக்கு போகிற மட்டும் கிடையாது. அங்கே போய் அம்மனை வழிபடும்போது நமக்கு என்ன மனசில் தோணுதோ அதை நினச்சி, அம்மா தாயே எனக்கு இது இது வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டு இது பண்ணுங்கள். செவ்வாய் வெள்ளி அம்மனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதுவும் நவராத்திரியில் ஒம்பது நாட்களும் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இப்போ துர்கா காயத்ரி என்னன்னா, காத்தியாயனி வித்மஹே கன்னியாகுமரி தீமஹி தன்னோ துர்க்கே பிரசோதயாத். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வணங்கணும். பிள்ளையாரோட பிள்ளையாரை வணங்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ விநாயக பிரசோதயாத். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பிள்ளையார் குலதெய்வம், இஷ்ட தெய்வம். குலதெய்வத்தை வேண்டிக்கணும். குலதெய்வம் வந்து நம்ம குலத்தையே காக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறதுனால இங்கே வந்து நாம் வேண்டிக்கணும். காமாட்சி அம்மனுடைய பவர் வந்து ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து தாங்கள் வேண்டிக் கொண்டால் அது நடக்கும் என்பதுதான் என்னுடைய கூற்று.